பத்திரிகையாளர்கள் வந்து எப்பவும் தலைப்புச் செய்தியே ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லி, என்ன சாதாரணமாக எல்லாம் பேசியிருக்காங்களே, ஏதாவது சுட சுட போடுறதுக்கு ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருப்பாங்க. அதுக்கு ஜோ வந்து ஒரு லீடு எடுத்து கொடுத்துட்டாரு. அது அவருக்கு யார் எப்படி தகவல் சொன்னாங்கன்னு தெரியல. தலைவர் புரட்சி தலைவர் இறந்த உடனே அடுத்தது என்ன அப்படிங்கிறதுல வந்து அவர் தகவல் வந்து அது கரெக்டான தகவல் அல்ல. அதை பற்றி பேச்சு வந்தது எங்கிட்ட வந்தது. புரட்சி தலைவர் இப்படி எதாயிட்டார் அப்படின்னு சொன்ன உடனே ஒரே வாரத்துக்குள்ள வந்து நம்ம இப்பவும் பாலிடிக்ஸில் அவங்க இருக்கிறாங்க. முதல்ல நம்ம சேலம் ராமலிங்கம் அவர்களும் ஏவா வேலு அவர்கள் தான் ஃபர்ஸ்ட் வந்தாங்க. வந்து நீங்கள் தான் லீடு எடுத்து எப்படியாவது கொண்டு வரணும்னு. என்ன கொண்டு வரணும்? இல்லை அண்ணனை கொண்டு வரணும்னு. என்ன சொல்கிறீங்க? என்ன என்ன ஆர்மி என்ன நீங்கள் கலைஞர் வந்து தலைவர் சொல்லி கலைஞர் வந்தார், அந்த மாதிரி நீங்கள் லீடு எடுத்து ஆர்மி அவர்கள் வந்து வரணும் அப்படின்னு, நீங்கள் அது அதுக்கு தான் நாங்கள் வந்தோம் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், இறந்து ஒரு வாரம் கூட ஆகலை, இப்போவே நீங்கள் வந்து ஒரு ஒரு கோஷ்டின்னு சொல்லி இப்படி ஆரம்பித்தோன்னு சொன்னால் பப்ளிக்கில் மக்கள் பொதுமக்கள்கிட்ட நகைச்சுவை, அதாவது காமெடிக்கான ஒரு சமாச்சாரம் ஆகி போகும். அதனால் இப்போ அதை பற்றி யோசிக்கிறமா, கொஞ்சம் டைம் கொடுங்க நான் சொல்கிறேன் அப்படின்னு. இவருக்கு போன உடனே பின்னாலேயே அப்போது கல்வி அமைச்சராக இருந்த ஒரு அரங்கநாயகன் சார் அவர் வந்தார். நீங்கள் தான் கொஞ்சம் லீடு எடுத்து அடுத்த சிஎம்க்கு நீங்கள் தான் லீடு எடுத்து பேசணும் அப்படின்னாரு. நான் என்ன பேசுறது என்ன, இல்லை இல்லை அம்மா அவங்க அவங்க சார்பாக தான் நான் வந்திருக்கேன், அம்மா அவங்க வரணும், அது நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் முதல்ல நீங்கள் பேச ஆரம்பித்தா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு. அவங்களுக்கும் அதே பதில சொன்னேன். ஒரு வாரம் கூட ஆகலை, உடனே இந்த பிரச்சனை ஆரம்பித்தா வெளியே பப்ளிக் எல்லாம் ஒரு மாதிரியாக கட்சியை பற்றியே தப்பாக பேச ஆரம்பிச்சிருவாங்க. இல்லை இல்லை ஒரு நெருக்கத்தில் இருக்கிறோம், உடனடியாக முடிவு பண்ண வேண்டிய நெருக்கத்தில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறமா வந்து சாயங்காலம் ஒரு இம்மீடியட்டாக ஏதாவது ஒன்று முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் ரெண்டு பக்கம் ஆர்எம்பி சைடுக்காக இவரு வேலும் ராமலிங்கமும் கேட்டாங்க. அதே மாதிரி மீண்டும் அரங்கநாயகி அவர்கள் வந்து ஜெயலலிதா அம்மாக்காக நீங்கள் ஒன்று. அப்போ நான் ஒரே ஒரு வார்த்தை சொன்னேன், இது வந்து ரெண்டு கோஷ்டி இருக்கிறது எனக்கு ரொம்ப நாளாவே தெரியும். இப்போ அதுக்கான நேரம் இல்லை. அதில் என்னையும் கொண்டு வந்து உள்ளே சேர்த்தி என்னையும் ஒரு கோஷ்டி ஒருத்தனா சேர்த்திடாதீங்க. ஒன்று பண்ணுங்க, உடனடியாக ஒரு ஆளை வைக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா அவங்க ஜானகி அம்மா mgr மிஸ்ஸஸ் இருக்காங்க. இப்போ அவங்களை கொஞ்ச நாளைக்கு உட்கார வைங்க. அவங்கள உட்கார வைக்கிறாங்கன்னா யாருமே ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, ரெண்டு பேருமே எதுவுமே பேச மாட்டாங்க. அர்ஜென்ட் அப்படின்னு சொன்னோம்னா அவங்கள உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் பொதுக்குழு கூட்டுங்க. பொதுக்குழு கூப்பிட்டு ஜெயலலிதா வேணுமா அல்லது ஆர்எம்பி அவர்கள் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓட்டெடுப்பு நடத்துங்க. ஆர்எம்பின்னு சொன்னோம்னா அவங்க ஒத்துட்டு போகட்டும், ஜெயலலிதா அம்மான்னு சொன்னோம்னா இவர் ஒத்துக்கிட்டு போகட்டும். இதுதான் கட்சிக்கு மரியாதையா இருக்கும். தயவுசெய்து அதை செய்யுங்க, மறுபடியும் கோஷ்டி சண்டை அது இதுன்னு பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லி ஜானகி அம்மா பேர் வந்து சொன்னோம்னா மரியாதையா இருக்கும் அப்படின்னு சொல்லி இதுதான் நான் சொன்னது, இதுதான் நடந்தது. அவர் என்ன, அவருக்கு யாரோ தப்பா சொல்லிட்டாங்க நீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. நம்ம அந்த ஐடியால எல்லாம் அப்படி இல்லை. அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்ச நாள் வந்து அவங்க இருந்தாங்க. அதுக்கப்புறம் எது எதுவும் ஆயிடுச்சு, அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச சமாச்சாரம். என்னென்ன இப்போ தேர்தல் வர நேரத்தில் இவர் வேற ஏதோ ஒன்று சொல்லி என்ன அப்படியெல்லாம் பேசினாங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு பத்திரிக்கையாளர் பூரா மறுபடியும் வந்துருவாங்க நேரம் வீட்டுக்கு, என்னங்க நேற்று இப்படி சொன்னாங்களே என்னாச்சு அப்படின்ட்டு. அதனால அதை தெளிவுபடுத்தணுங்கிறதுக்காக தான் நான் அதை சொல்றேன். ஒரு ஒரு கூட்டம் நடந்துட்டு ஒருத்தர் சொற்பொழிவு பண்ணிட்டு இருந்தாரு. கதா காலட்சேபம் மாதிரி சொற்பொழிவு எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அதுல வந்து ஒரு நட்பை பத்தி ஒரு உதாரணம் சொன்னார் ஒருத்தர். அந்த கதா காலட்சேபம் பண்ணவர் என்னன்னா, ஒரு இலையும் ஒரு மண்ணாங்கட்டியும் அப்படி ஒரு நட்பா இருந்தது ஒண்ணுக்கு ஒண்ணு. திடீர்னு ஏதாவது பெரிய காத்தடிச்சா இலை பறந்து போகாம மண்ணாங்கட்டி அது மேல இலை மேல உட்காந்து அதை காப்பாத்திரும். திடீர்னு பெரிய மழை வந்துருச்சு அப்படின்னா மண்ணாங்கட்டி கரைஞ்சி போகாம இருக்கிறதுக்கு இலை வந்து மண்ணாங்கட்டி மேல உட்காந்து அதை காப்பாத்திரும். அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்தாங்க அப்படின்னாங்க. ஒரு ஆறு வயசுல ஏழு வயசுல ஒரு பையன் எந்திரிச்சான். ஏழு எட்டு வயசு தான் இருக்கு அந்த பையன். எங்க காத்து மழையும் சேர்ந்து அடிச்சா அப்படின்னா இவர் முழிக்கிறாரு. காத்தடிச்சா மண்ணாங்கட்டி மேல உட்காந்து அதை சரி பண்ணிடும், மழை பெஞ்சா இலை மேல உட்காந்து கா அது மண்ணாங்கட்டியை காப்பாத்திடும், காத்து மழை சேர்ந்து அடிச்சா அப்படின்னா அவருக்கு ஸ்டக்கப் ஆகி போச்சு. இது எதுக்கு சொல்ல வர்றேன்னா, எட்டு வயசுல கூட அந்த ஆறாவது அறிவுங்கிறது சொல்றோம்ல, ஆறு அறிவுன்னு, அது எல்லாத்துக்கும் வேலை செய்யறது இல்லை. அந்த சின்ன பையனுக்கு ஆறு வயசுலயே வந்து அவ்வளோ அழகா வேலை செஞ்சது. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த ஆறு அறிவு அப்படிங்கிறதுல வந்து அதே மாதிரி இன்னொரு இதுதான், அவன் ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசு பதினாலு வயசு பையன். அவன் வந்து ஒரு கடையில் அன்னைக்கு தான் வேலைக்கு போய் சேர்ந்தான். அது கொஞ்சம் கண்ணாடி பொருள் எல்லாம் இருக்கிற மாதிரி, விலை உயர்ந்த பொருள் எல்லாம் இருக்கிற மாதிரி ஒரு கடை. அதில் வேலைக்கு சேர்ந்தப்போ பின்னால் பக்கம் போய் எல்லாம் தொடச்சி வைடா அப்படின்னு சொல்லி சொன்னார். அவன் எதை எடுத்து தொடச்சிக்கிட்டு இருந்தான். முன்னால் முதலாளி உட்காந்துருந்தாரு. டமான்னு ஒரு சத்தம், கடக் கடக் கடக்குன்னு எல்லாம் உடஞ்சி விழுந்த மாதிரி. முதலாளி அப்படியே ஷாக்காயி, டேய் அங்கே என்னத்தடா போட்டு உடைச்சி தொலைச்ச அப்படின்னா அப்படியே சைலண்ட்டு. உன்னை தாண்டா கேட்குறேன், எதை போட்டு உடைச்சி தொலைச்ச அப்படின்னா, முதலாளி என் எதிர்காலத்தையே உடைச்சி தொலைச்சிட்ட முதலாளி அப்படின்னா. நான் அன்னைக்கு தான் வேலைக்கு சேர்ந்துருக்கான். இது உளுந்து இவ்வளோ காஸ்ட்லியான பொருள் போயிருச்சுன்னா நம்ம லைஃப் அவ்வளோதான், நீ எங்கே வேலைக்கு வைக்க போறாரு, உடனே அனுப்ப போறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் எந்த பொம்மை உடஞ்சுன்னு சொல்லி எதிர்காலத்தை உடைச்சி தொலைச்சிட்டேன் அப்படின்னு ரொம்ப ஃபீலிங்காக சொன்னான். அப்படியே வந்து பார்த்தாரு. அந்த வார்த்தைக்காக அவனை கட்டி அணைச்சிக்கிட்டு, இல்லைடா கை தவறுதல் எல்லாத்துக்கும் நடக்கிறது தான், நான் இனிமே பொறுப்பாக வேலை பார்ப்பேன், நீ பாரு, தொடச்சி வச்சுட்டு பாரு அப்படின்னாரு. ஸோ ஆறு அறிவு அப்படிங்கிறத எல்லாரும் எல்லா நேரத்துலையும் பயன்படுத்தணுமா அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நிறைய பேர் பயன்படுத்துறது இல்லை. ஆனால் இந்த படத்துக்கு வந்து டைட்டில் வந்து ஆறு அறிவுன்னு வச்சுருக்காங்க. அவர் என்ன ஐடியாவில் விஜயன் அவர்கள் என்ன ஐடியாவில் விஜய் டைரக்டர் வந்து வச்சிருக்காரு எனக்கு தெரியல. ஆனால் படம் பார்க்கும்போது அதில் மெயின் அதான் இந்த கான்செப்ட் என்னங்கிறது தெரியுது, ஆணவ கொலை அப்படிங்கிறது. அதாவது முகத்தில் காரி துப்பினவனை வந்து புத்தர் மன்னிச்சு விட்டாரு. அதே நேரத்தில் வந்து துரோகம் பண்ணவனை வந்து நபிகள் நாயகம் பரவாயில்லப்பா அப்படின்னு சொல்லி அரவணைச்சுக்கிட்டாரு. கன்னத்தை அரைஞ்சவனை வந்து அவனுக்கு இன்னொரு கன்னத்தை காமின்னு இயேசுநாதர் கன்னத்தை காமிச்சாரு. மெஜாரிட்டி அந்த மூணையும் கும்பிடுறவன் தான் இருக்கான். ஆனா இந்த மூணையும் கும்பிடுறவன் வெட்டு குத்துல தான் எதுவுமே நடக்கணும். அதுதான் நாடு பூரா கலவரம் மறந்துட்டு இருக்கு. எதுக்கு இந்த மூணையும் கும்பிடணும்? அந்த மூணு பேரும் என்ன சொன்னாங்க? மனித நேயம் என்ன, அகிம்சை என்ன, அன்பாலதான் எதுவுமே ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நீ எல்லாமே அதை கும்பிடுற, ஆனா வந்து அது பிரகாரம் நடந்துக்கிறியான்னு சொன்னா அது நடக்க மாட்டேங்கிறோம். ஸோ அதனால திரும்ப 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 டாக்டர் அம்பேத்கர் மாதிரி யாராவது பிறந்து இதை சொல்லிக்கிட்டே இருக்கணும். அடுத்தடுத்து காமராஜர் இருந்தாரு, அவர் சொல்லிக்கிட்டு இருந்தாரு, அம்பேத்கர் பிறந்தாரு சொல்லிக்கிட்டு இருந்தாரு, எல்லாரும் மனித நேயத்தோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால இது வந்து இந்த படமும் வந்து மீண்டும் அதை வலு வலியுறுத்தும் நோக்கத்தில் தான் வந்து இது பண்ணிக்கான்னு நினைக்கிறேன். என்னுடைய நண்பர் அவர் கொடுங்குளம் ராஜேந்திரன், அவர் மூலமாக தான் அவர் வந்து நம்ம அம்பேத்கர் ஹீரோவை நடிச்சிருக்காரு. அவங்க அப்பாவுக்கு நல்ல பழக்கம், வேற யாரையும் எனக்கு தெரியாது. ஆனால் வந்து நீங்கள் எனக்காக நீங்கள் போயிட்டு வரணும் அப்படின்னாரு. சரி நான் கண்டிப்பாக போகிறேன் அப்படின்னு. இந்த நேரத்தில் அம்பேத்கர் உனக்கு வந்து ஒரு சின்ன ஒரு யோசனை என்னென்ன, நீ பேசும்போது நான் கவனிச்சு என்ன பேசுறேன்னு, அவர் உனக்கு பேர் வச்சதுக்கு தகுந்த மாதிரி நீ பேசணும், அது பழகணும், ட்ரெயின் ஆகணும், அது ரொம்ப முக்கியம். ஏன்னா உனக்கு யாரோட பேர் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது நீ கரெக்டான காலேஜில் படிச்சிருக்க, நல்லாவும் படிச்சிருக்கிற. ஸோ இது அந்த மேடைங்கும் போது ஒரு சின்ன பயம், ஒரு சின்ன ஒரு சங்கோச்சம் அதெல்லாம் ஆரம்பத்தில் இருக்கும். ஆனால் என் பேர் அம்பேத்கர் தொல் திருமாவளவன் வந்து வச்சிருக்காரு. அந்த அம்பேத்கர் அளவுக்கு நம்ம வந்து நம்மளுடைய வார்த்தைகள் எல்லாத்துலேயுமே வந்து சுதி சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது முயற்சி பண்ணேன். ஏன்னா ஹீரோவாக நடிக்கிறவனுக்கு வந்து இது எல்லாமே இப்போ சிலம்பத்துக்கு பாரு, அவங்க தலைவர் வந்திருக்காரு, உனக்கு இன்னொருத்தர் சொல்லி கொடுத்தவர் வந்து எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி அவர் வந்திருக்காரு, தூத்துக்குடியிலேருந்து எல்லாமே வந்திருக்காங்க. இது எல்லாமே வந்து ஃபைட்டு, பா இதில் டான்ஸ், இதெல்லாம் இந்த பேச்சுங்கிறது வந்து நீ வந்து ட்ரெயின் ஆகிக்கணும், அதுக்கு நிறைய படிக்கணும். எனக்கு தெரிஞ்சு ஒன்றும் இல்லை, அவர் ஸ்பீச்சை கேட்டார், நீ திருமாவளவன் பேசும்போதெல்லாம் கேட்டாரு. அவர் எத்தனை புஸ்தகங்களை படிக்கிறாரு, என்னென்ன புஸ்தகங்கள் மூலமா என்னென்ன யார் பேசினா அதுக்கு என்ன பதில் சொல்றாரு அப்படிங்கிறதெல்லாம் அவர் படிச்சுக்கிட்டு இருந்தா அதே ஒரு ட்ரைனிங் தான். ஸோ அதனால அடுத்தது வந்து அதுக்கு நீ ட்ரைனிங் ஆகிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். மற்றபடி நான் எப்பவும் கடைசியில் பேசுவேன், கொஞ்சம் லேட்டாக பேசுவேன். ஆனால் இன்னைக்கு அவர் பாருங்க, மத்தியான சாப்பாடு இன்னைக்கு நாலு மணிக்கு தான் சாப்பிட்ருக்காரு. ஏன்னா காலையிலேருந்து கண்டினியூஸாக கூட்டம் கூட்டம் கூட்டம்னு போயிட்டு நான் சொன்னேன், ஏதோ சாப்பிட்ற அளவுக்கு விட்டாங்களே, அதுக்காக நேரம் கிடைச்சிது, அது வரைக்கும் சந்தோஷங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஸோ இப்போ அடுத்ததும் இப்போ அடுத்தது வேற மீட்டிங்காக ஒரு போக வேண்டியிருக்குது, இதை முடிச்சுட்டு. அதனால் என்னுடைய இந்த படத்தில் கலைஞர்கள் எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அவர் சேலஞ்சு பண்ணி விஜயன் வந்து சொல்லியிருக்காரு, படத்தில் நான் அந்த அளவு செஞ்சுக்கிறேன், அந்த தன்னம்பிக்கையை நான் பாராட்டுறேன். மீண்டும் மீண்டும் நான் சொன்ன மாதிரி இந்த மனித நேயம் அதுக்கு மேலே வேற எதுவுமே கிடையாது. அதைத்தான் வந்து நானும் நீயும் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு அதைத்தான் வந்து எல்லாரும் நினைக்கணும் ஒழிய வேற மாதிரி நினைக்கக்கூடாது. இங்கே மாயவனார் அவருடைய அது கவிஞர், அவர் கூட வந்தார். நான் கூட கிழக்க போகிற ஒரு சின்ன சுச்சுவேஷன் சாங்கு அது வந்து, ஐயோ நீ திடீர்னு ஒரு பாட்டுன்னு எங்கேயா யாரையா போய் அது சொல்றது அப்படி இப்படின்னு சொல்லி டைரக்டர் சொன்னார். அந்த இடத்துல பாட்டு வச்சா நல்லா இருக்குன்னு நான் தான் சொன்னேன். கதிர் இருக்கும்போது திருடிட்டு போறாங்க, இவன் பாட்டுல ரொம்ப ஆர்வமா இருக்கிறான், அதனால இவன் பாட்டு பாடிட்டு இருக்கான், அவனை உசு போட்டு பாட்டு பாடிட்டு இருக்கான், அந்த கேப்ல அறுத்துட்டு போறாங்க அப்படின்னு. அதுக்கு என்ன பண்றது அப்படின்னு சொல்லி என்னடா பாட்டு எழுதுனேன். இப்போ நாளையும் நானே எழுதி கொடுங்க, நீயும் நானும் ஒண்ணு என்ற நிலைமை வேணுங்க, அந்த நேரங்காலம் சேரும் வரையில் காவல் வேணுங்க, நம்ம காவல் வேணுங்கன்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணி நான் எழுதினேன். அந்த மாதிரி மனிதர்கள் வந்து எப்பவுமே அதுல ஏற்றத்தாழ்வு என்ன, நான் நீ ஒண்ணு, நம்ம எல்லாம் சகோதரன். அப்பத்தானே அந்த ஆறறிவு அப்படிங்கிறதுக்கு அதுலதான் உண்மையான அர்த்தமே இருக்குது. அதனால இந்த படத்தை கருத்தோடு எடுத்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அவருக்கும் இந்த டீமுக்கும் என்னுடைய பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் உங்க எல்லாத்துக்கும் இதை வந்து இவ்வளவு தூரம் வாழ்த்து தெரிவிச்சிருந்தேன். உங்களுக்கு மீண்டும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.